புனித யூதா ததேயுவுக்கு விண்ணப்ப மன்றாட்டு. மாட்சிமை மிக்க அப்போஸ்தலரும் வேத சாட்சியுமான புனித யூதா ததேயுவே, எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நெருங்கிய உறவினரே, புண்ணியங்கள் மின்னித் துலங்கும் தூயவரே, புதுமை வரங்களில் சிறந்தவரே, தம்மை தேடி வந்தவர்களை தப்பாமல் ஆதரிக்கும் தயாள உள்ளம் கொண்டவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். இந்த அற்புத வரங்களை உமக்களித்த அன்பு தேவனுக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். எங்களுக்கு தேவையான ஆன்ம சரீர நலன்களை எல்லாம் அடைந்து தந்தருள உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். தயாள இருதய ததேயுவே, உமது வல்லமையில் எங்கள் நம்பிக்கை வீண் போக விடாதேயும். நீர் எங்களுக்கு செய்கின்ற இந்த பேருதவிக்காக எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் உமக்கு நன்றி உள்ளவர்களாயிருப்போம். உமது வல்லமையுள்ள மன்றாட்டை மக்களிடையே அறியச் செய்வோம். கைவிடப்பட்டவர்களின் பாதுகாவலரே புனித யூதா ததேயுவே, எங்களின் மன்றாட்டை கேட்டருளும். ஆமேன்.